வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் முதற் கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசியுடன் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். எங்கள் குருஜி பாலாஜி ஐயாவால் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை தெரிந்து கொள்ள ராசி பலன்கள் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலனில் ஒவ்வொரு ராசிகளுக்கான இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல் நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை இன்றைய ராசி பலனில் தெளிவாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் மேஷ ராசியினர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாகும். இது வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் உயர்வை மற்றும் மகிழ்ச்சியை தரும். இந்த மாதம் மேஷ ராசியினர்களுக்கு கிரகங்களின் நிலைமை எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல்நல ஆரோக்கியம் மற்றும் உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதம் சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் போன்ற முக்கிய கிரகங்கள் மேஷராசிக்கு எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை பார்க்கும் பொழுது நீங்கள் திடமான மனோபக்குவத்தை அனுபவிக்க முடியும். சில இடங்களில் உங்கள் ஆற்றல் அதிகமாகவும் சில இடங்களில் குறைவாகவும் காணப்படலாம். ராகு மற்றும் கேது நட்சத்திரத்தின் பாதிப்பால் நீங்கள் குழப்பம் மற்றும் தடைகளை எதிர்கொள்வீர்கள். ஆனால் இந்த மாதம் திடமான மனநிலை மற்றும் தைரியத்தை காப்பாற்ற முடியும். இந்த மாதம் உங்கள் பணவரவு பரவலாக இருக்கும். நீங்கள் புதிய வாய்ப்புகளை ஆராயவும் எவ்வளவு கடுமையாக உழைத்தாலும் அதை முழுமையாக பயனாக்கி நிறைவேற்ற முடியும். ஆனால் அதிகமாக செலவு செய்வதை தவிர்க்கவும். வேலையில் புதிய பொறுப்புகள் அல்லது மேலாளர் பதவிகள் பெறுவது அதிகமாக இருக்கலாம். அதன்படியே உங்கள் மற்றவர்களை நிர்வகிக்க திறன் மேம்படும். அதனால் நீங்கள் முன்னேற்றம் முக்கியம் உங்கள் செயல்திறனுக்கு சார்ந்தது. இந்த மாதம் உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் மிகுந்த உழைப்பை செய்ய வேண்டும். சில இடங்களில் நீங்கள் பிறருடன் போட்டியில் உள்ளீர்கள். ஆனால் உங்கள் திறமைகளை உணர்த்துவதன் மூலம் சாதனை படைக்க முடியும். இந்த மாதம் நீங்கள் உணவு பழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக அதிக அளவு மசாலா உணவுகள் மற்றும் ஜங்க் ஃபுட் தவிர்க்கப்பட வேண்டியவை. மன அழுத்தத்தை தவிர்க்க சீரான உடல் பயிற்சி மற்றும் யோகா அல்லது பரிசோதனை உதவும்.
குடும்பத்தில் சில முக்கியமான விவரங் விவகாரங்கள், கலகலப்பான சூழல் அல்லது புதிய பொறுப்புகள் ஏற்படக்கூடும். இதனை சரிவர கையாள்வது உங்கள் சமரச திறனை சோதிக்கும். ஆனால் உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் மன சுத்தியை இழக்காமல் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் அமைதி தர முடியும். குழந்தைகளின் கல்வியில் சிறந்த முன்னேற்றத்தை காணலாம். அவர்கள் புதிய துறைகளில் சிறந்து வருவார்கள். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். சில வழிகளில் அவர்கள் அதிக அழுத்தத்தை எதிர்கொள்வதால் உங்களுக்கு அவர்கள் உற்சாகப்படுத்துவது முக்கியம். திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்கள் அல்லது பரஸ்பர புரிதல் குறைபாடுகள் இருக்கலாம். ஆனால் உங்கள் ஒத்துழைப்போடு இந்த நிலைமை சரிவர மாற்ற முடியும். குழந்தை பெறும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த பிப்ரவரி மாதம் மேஷ ராசியினர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாகும். இது வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் உயர்வை மற்றும் மகிழ்ச்சியை தரும். ஆன்மீக அன்பர்களை, இன்றைய வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.